Hi friends, welcome back to Raji Krishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி நெய் முந்திரி பெப்பர் போட்டதும் மைசூர் பாக்கும் தாங்க இன்றைக்கி ஆர்டர். 300 பீசஸ். அவங்க தனித்தனி கவரில் கேட்டாங்க. பட் நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணோம் அப்படின்னா, நானும் என்னோடய ஹஸ்பண்டும் முந்திரி பருப்பை ஒரு பேக்கெட்லேயும் மைசூர் பாக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ்லேயும் வச்சு நீட்டாக ரெண்டையும் ஒரு கவரில் போட்டு ஒரு இண்டிவிஜுவல் பேக்கிங் மாதிரி கொடுத்தோம். அவங்க அதை பார்த்துட்டு உங்களோட பேக்கிங் ஸ்டைல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்தாங்க. இது வந்து இந்த கிரெடிட் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு தாங்க போய் சேரும். அவர் தான் சொல்லுவார், ப்ரெசன்டேஷன் நீ ரொம்ப நீட்டாக கொடுத்தேன்னா மறுபடியும் மறுபடியும் உனக்கு ஆர்டர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தாங்க இந்த ஆர்டர் எனக்கு கிடச்சிருந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம். பட் என்னென்னா இது எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ஆர்டர் எதுக்கு செய்கிறோம் அப்படின்னா, 2019 வரைக்கும் பார்த்திங்கன்னா டிஆர் பேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உழவர் சந்தையில் ஒரு பெரிய யூனிட்டே வச்சுருந்தோம், ப்ரொடக்ஷன் யூனிட் வச்சுருந்தாங்க. பட் வந்து கொரோனாக்கு அப்புறம் வந்து எங்களோட இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. நாங்கள் அடுத்தடுத்த லெவல் நாங்கள் மூவ் ஆகணும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆர்டரை வந்து சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு ஸ்பெஷல் ஆர்டர் எடுத்து செய்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஸ்பெஷல் வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.